கவலையோடு இருக்கிறீர்களா? கண்ணீரோடு இருக்கிறீர்களா? என் கவலைகளை விசாரிப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? என்னோடு பேசுவதற்கு, என்னை ஆற்றி தேற்றுவதற்கு எனக்கு யார் இருக்கிறார்கள் என்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் கவலைகளை விசாரிப்பதற்கு நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். வேதம் இவ்வாறாக சொல்கிறது, கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்களை விசாரிக்கிற கர்த்தர் நான் இருக்கிறேன். நீங்கள் கவலைகளை இருதயத்தில் சுமந்து கொண்டு இருக்க வேண்டாம். உங்களுடைய பாரங்களை சுமந்து கொண்டு இருக்க வேண்டாம். அதை இறக்கி வைக்கக்கூடிய ஒரு சமூகம் நான் இருக்கிறேன். என்னுடைய பாதபடியில் நீங்கள் இறக்கி வைப்பீர்களேயானால் அது உங்களுக்கு லெகுவாய் மாறும். உங்கள் கவலைகளை விசாரிப்பதற்கென்று நான் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர், ஆண்டவரே நான் பாரத்தோடு இருக்கிறேன், கவலையோடு இருக்கிறேன், என் கவலைகளை விசாரிப்பற்று கிடக்கிறதே, என் கவலைகள் என்ன ஏது என்று கேட்காமல் இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் பார்த்து சொல்கிறார், உன் பிள்ளைகளுடைய கவலையாக இருக்கலாம், திருமண கவலையாக இருக்கலாம், பொருளாதார கவலையாக இருக்கலாம், கடன் பாரம் என்கிற கவலையாக இருக்கலாம், வியாதி என்கிற கவலையாக இருக்கலாம், ஊழியத்தில் கவலையாக இருக்கலாம். எந்த கவலையாக இருந்தாலும் நீ அதை தேவ சமூகத்தில் இறக்கி வை என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.